அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஜூன் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையிலேயே, அதாவது அந்த 12 மணி அப்படின்னு தாண்டுது பாருங்கள், நள்ளிரவு வேளையிலேயே 12 மணி 9 நிமிடங்கள்லேருந்து 12:33 நிமிடங்கள் வரைக்கும் நமக்கு இந்த மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரமானது இருக்குதுங்க. அந்த நேரம் பார்த்திங்கன்னா நள்ளிரவு நேரமாக இருக்கிறதுனால நம்ம எந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கும்போது நமக்கு வந்து நிறைவேறாத விருப்பங்கள் நிறைவேறும், செல்வ வளம் வந்து அதிகரிக்கும் என்பது குறித்து நம்மளுடைய சேனலில் மொத்தம் 3 வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். மூணுமே அற்புதமான பலன் தரக்கூடியது. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் அதோட லிங்க் வரும், பார்த்து அதில் ஏதாவது ஒன்றையாவது அந்த நேரத்தில் செஞ்சு பலனடையுங்க. அதே போல் உடனடி பண தேவை இருக்குது, உதவிக்கு யாருமே வரமாட்டாங்களா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது நித்திகா ஏஞ்சலை வந்து நீங்கள் ஒரு குறிப்பிட்ட முறையில் கூப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்க நமக்கு பண உதவி வந்து செய்வாங்க. அவங்கள எப்படி அழைக்கணும் என்பது குறித்தும் ஒரு தனிப்பதிவு நம்ம சேனலில் இருக்குது. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பாருங்கள். அடுத்ததாக இன்றைய நாள், அதாவது ஜூன் மாதம் 13ஆம் தேதி, இன்னைக்கு வைகாசி மாதத்தின் 30ஆம் தேதி, வைகாசியினுடைய கடைசி வெள்ளிக்கிழமை இது அப்படின்னே வந்து சொல்லலாம். இது வைகாசி கடைவெள்ளியாக இருக்கிறதுனால கல்லுப்பை ஒரு குறிப்பிட்ட இடத்துல நம்ம வச்சோம் அப்படிங்கும்போது பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கும் அது வந்து தீர்வு கொடுத்துரும். அதாவது கடன் பிரச்சனை தீரும், பணம் சேரும், வீட்டில் நிம்மதி, அமைதி, சந்தோஷம் எல்லாமே வந்து பெருகும். குறிப்பாக நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களும் வந்து விலகும். இது குறித்தும் ஒரு தனி பதிவு போட்டிருக்கிறேன். அதுவும் இன்று மதியம் வரக்கூடிய 1 to 2 சுக்கிர ஓரையிலையோ அல்லது இரவு வரக்கூடிய 8 to 9 சுக்கிர ஓரையிலையோ மட்டும்தான் அந்த பரிகாரத்தை வந்து செய்யணும். பார்த்து வச்சுக்கோங்க, டைமிங்கை தவறு விடாமல் சரியாக வந்து பண்ணிக்கோங்க. சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ நான் உங்களுக்கு ஒரு அற்புதமான முறை குறித்து தான் சொல்ல போகிறேன். அதாவது யாருக்கெல்லாம் வந்து பணம் சேர மாட்டேங்குதுன்னு வருத்தப்படுறீங்களோ, பர்ஸில் பணம் நிரம்பி வழியணும்னு நினைக்கிறீங்களோ, அவங்கெல்லாம் நான் இப்போ சொல்லக்கூடிய பரிகாரத்தை செய்வதன் மூலமாக அல்ல அல்ல குறையாமல் செல்வம் சேரும். அதுவும் எனக்கு இந்த பர்ஸில் எப்போதுமே பணம் தங்கினதே இல்லை அப்படின்லாம் சொல்கிற மாதிரி இருந்தீங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய மெத்தடு நீங்கள் செஞ்சீங்கன்னா பணம் நிரம்பி வழியும். எப்போதுமே உங்கள் பர்ஸில் பணம் இல்லை அப்படின்னு வந்து நீங்கள் சொல்லவே மாட்டீங்க. அந்தளவுக்கு வந்து நல்ல ஒரு பணப்புழக்கம் வந்து ஏற்படும். ஏதாவது ஒரு வகையில் ஒரு அதிசயம் நடக்கும், உங்களுக்கு பணம் வந்து கிடைக்கும். சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அதனால் பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். இப்போ நீங்கள் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறீங்க அல்லது வேற எங்கேயாவது தங்கி இருக்கீங்க, உங்கள் வீட்டில் இல்லை சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கீங்க அப்படின்னாலுமே அங்கேருந்தும் கூட நீங்கள் செய்யலாம். ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா, கமெண்ட்டில் வந்து நீங்கள் கேட்குறீங்க, நான் ஹாஸ்டலில் தங்கியிருக்கிறேன், நான் வந்து வேலைக்காக வேறு ஒரு இடத்துல ரூம் எடுத்து தங்கியிருக்கேன், நான் செய்யலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறீங்க. அதுக்காகத்தான் அதை இதுவே சொல்லிடலாம், சொல்லிட்டோம்னா நிறைய பேர்த்துக்கு இந்த சந்தேகம் வராது அப்படிங்கிறதுனால தான் நான் பதிவிலேயே வந்துட்டு சொல்லிகிட்ருக்கேன். அதனால் எப்படி இருந்தாலும் நீங்கள் இதை வந்து செய்யலாம். சரி, இதுக்கு ஏதாவது பெரிய பரிகாரம் செய்கிற மாதிரி வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் ஒன்றுமே இல்லை. உங்கள்கிட்ட 1 ரூபாய் காசு இருந்துச்சு அப்படின்னா போதும். இந்த ஒன்று தான் 10, 100, 1000 கோடியாக வந்து மாறப்போகுது. ஏன்னா இந்த 1 ரூபாய் நாணயத்துக்கு அந்த சக்தி வந்து உண்டு. மேலும் இது மகாலட்சுமி தாயாருக்கு உரிய ஒரு நாணயமாகவும் பார்க்கப்படுது. 1 ரூபாய் எடுத்துக்கோங்க. அதை வந்து சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு நல்ல ஒரு கிளாத்து வச்சு தொடச்சிக்கோங்க. இப்போ இந்த காசை வச்சு மட்டும்தான் நம்ம இந்த பரிகாரத்தை வந்து செய்ய போகிறோம். இப்போ எந்த டைமில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கள் ஒரு ஸ்க்ரீனில் காட்டியிருக்கிறோம் பாருங்கள். மதியம் வரக்கூடிய 3:18 3:36, மொத்தம் பார்த்திங்கன்னா 18 நிமிஷம். இந்த 18 நிமிஷமும் பார்த்திங்கன்னா சித்தர்கள் நமக்காகவே கொடுக்கப்பட்ட பணவசிய நேரம். நம்மளுடைய சேனலில் இந்த பணவசிய நேரம் நீங்கள் நிறைய வந்து பார்த்துருப்பீங்க. அந்த நேரத்தை தான் நாம் இன்றைக்கி வந்து பயன்படுத்த போகிறோம். ஏன்னா இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த வெள்ளிக்கிழமையாக இருக்குது, அதுக்காக தான். இப்போ இந்த நேரத்தை சரியாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. 1 ரூபாயை எடுத்துக்கோங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை வந்து போட்டு குழப்பிக்கக்கூடாது. அதே போல் இந்த பரிகாரம் செஞ்சால் நமக்கு பணம் சேருமா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சந்தேகத்தோடு செஞ்சிங்கனாலும் பலன் கிடைக்காது. அதனால் எதுவாக இருந்தாலும் நம்பிக்கையின் அடிப்படைப்படி தான் இந்த உலகமே வந்து இயங்குது. அதனால் நம்பிக்கையை வந்து மனசுக்குள்ளே கொண்டு வந்துருங்க. அதன் பிறகு உங்களுடைய 2 உள்ளங்கையும் நல்லா பரபரன்ட்டு தேய்ங்க. இதன் மூலமாக வரக்கூடிய வெதுவெதுப்பான சூட்டை உங்களுடைய உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு ஏதாவது ஒரு வாசனை திரவியம், அதாவது பர்ஃப்யூமோ இல்லை பாடி ஸ்ப்ரேவோ இல்லை ஏதாவது ஒரு நறுமண பொருள், ஒரு பட்டை பொடியாக இருக்கலாம், ஒரு ஏலக்காய் பொடியாக இருக்கலாம், இல்லை ஒரு துளி அளவு மஞ்சத்தூளோ ஜவ்வாதோ பச்சைக்கற்பூரமோ எது உங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, ஒரு வாசனை திரவியம் அதை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு உங்களுடைய இடது கையில் இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி பாருங்கள், இதுதான் வந்து சுக்கரமேட்டு பகுதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இன்றைக்கி சுக்கரனுக்கு உரிய வெள்ளிக்கிழமையாக இருக்கு இல்லையா, அதனால் இந்த சுக்கரமேட்டு பகுதியை நம்ம நல்லா வந்து தேய்ச்சி விடணும். வெறுங்கையால் தேய்க்கிறத விட இது போல் வாசனை திரவியங்களால் நம்ம தேய்க்கிறது நல்லது. எந்த வாசனை பொருளும் இல்லைன்னா வீட்டில் கண்டிப்பாக வந்து பவுடர்னு ஒன்று இருக்கும். இல்லைன்னா ஃபேஸுக்கு போடுற ஏதாவது க்ரீம் வச்சுருந்திங்கன்னா அது கூட இருக்கும். அதையாவது நீங்கள் இந்த இடத்துல வந்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இடத்துல இது நல்லா வந்து தேய்ச்சிக்கோங்க. அடுத்தது இந்த 1 ரூபாய் நாணயம் எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அதை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ அந்த காசில் 1ன்னு போட்டிருக்குது பாருங்கள். அந்த இடத்துல இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து மகாலட்சுமி தாயாருக்கு உரிய சின்னம். இது வந்து உங்களுக்கு தெரியும், மகாலட்சுமி தாயாரின் பாதம் அப்படின்னு வந்து இதை சொல்லலாம். இதை வந்து உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது ரைட் ஹேண்டினுடைய இண்டெக்ஸ் ஃபிங்கர், பாயிண்டிங் ஃபிங்கர் பயன்படுத்தி வரையணும். அதுவும் வெறும் விரலால் இந்த காசு மேலே இந்த சிம்பிளை வந்து நம்ம வரைகிறோம். ஒரு முறை நீங்கள் வரைஞ்சிங்க அப்படின்னா போதும். இப்போ வரைஞ்சி வச்சு இந்த காசை உங்களுடைய இடது கையில் அந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியில் நம்ம பவுடர் இது மாதிரி எதாவது அப்ளை பண்ணுங்கன்னு சொன்னோம் இல்லையா, அங்கே வந்து வச்சுக்கோங்க. இப்போ வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ இந்த இடது கையினுடைய சுக்கரமேட்டு பகுதியும் வலது கையினுடைய சுக்கரமேட்டு பகுதியும் நல்லா ஒட்டி இருக்கணும். இதுக்கு நடுவில் வந்து இந்த காசு வந்து இருக்கணும். இப்போ கண்களை மூடி நான் சொல்லக்கூடிய இந்த பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டை வந்து சொல்லுங்கள். இது பணத்தை பல மடங்காக பெருக்கி தரக்கூடிய அற்புதமான சுவிட்ச் வேர்டு. அது என்னென்னு சொல்கிறேன், ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். பிளித்தோரா பிளித்தோரா பிளித்தோரா. இதுதான் சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது இல்லையா? இதை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். உங்களுக்கே வந்து போதும்னு தோன்ற அளவுக்கு கூட நீங்கள் வந்து சொல்லலாம். இல்லைன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 6 முறையாவது நீங்கள் சொல்கிறது நல்லது. இந்த மாதிரி வந்து சொல்லிவிட்டு உங்களை தேடி பணம் வர மாதிரியும், இந்த 1 ரூபாயை நீங்கள் பர்ஸில் வச்சதுக்கு அப்புறமா உங்கள் பர்ஸில் பணம் நிரம்பி வழியிற மாதிரியும், பல வழிகள்லேருந்தும் உங்களை தேடி பணம் வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரியும் நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். நிறைய பணம் நம்மக்கிட்ட இருக்குது அந்த மாதிரி வந்துட்டு ஒரு இமேஜினேஷனை வந்துட்டு நீங்கள் கொண்டு வாங்க. இது எல்லாத்தையுமே நீங்கள் நான் சொன்ன அந்த 18 நிமிஷத்துக்குள்ளார வந்துட்டு செய்யணும். இது செய்யறதுக்கு மொத்தமே நமக்கு ஒரு 2 நிமிஷம்தான் ஆகும். ஆனால் நான் உங்களுக்கு வந்து 18 நிமிஷம் வந்து கொடுத்துருக்குறேன். அதனால் முழுமையாக வந்து பயன்படுத்திக்கிட்டிங்கனாலும் சரி, இல்லை இதில் ஏதாவது ஒரு 2 நிமிஷத்தை யூஸ் பண்ணிக்கிட்டிங்கனாலும் சரி. இப்போ வந்து கற்பனை பண்ணிவிட்டு இப்போ வந்து இந்த காசை உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுருங்க. இதை வந்து நீங்கள் ஏதாவது ஒரு பேப்பர்லேயோ இல்லை ஒரு துணியிலையோ மடித்து தனியாக செப்பரேட் பண்ணி வைக்கிறது இன்னும் நல்லது. ஏன்னா இதை வந்து நம்ம கொஞ்ச நாளைக்காவது செலவு பண்ணாமல் வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப எனர்ஜைஸ்டாக இருக்கும். அதனால் இது எங்கே இருக்குதோ அங்கே தான் வந்து பணம் தேடி வரும். அதனால் இதை எடுக்காத மாதிரி ஒரு ரேக்கில் வைங்க. இல்லைன்னா வந்து ஒரு பேப்பரில் மடித்து ஒரு அடையாளத்துக்குன்ட்டு பர்ஸில் வந்து வச்சுருங்க. இது உங்கள் பர்ஸில் வைக்கிற நேரம் பல மடங்கு பணம் வந்து உங்களை சேரும். அப்புறம் இதை நீங்கள் எப்போ மாற்றலாம், எப்போ செலவு பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 20 நாள் கழித்து நீங்கள் இதை ஏதாவது ஒரு மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.